அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் அதாவது நானூற்றி அறுபத்தொம்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்று அறுநூற்றி எழுபது. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் இரநூத்தி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஜீரோ ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பன்னெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு எட்டு. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஐநூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தாறு எட்நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி பாஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூறு எட்நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு. அடுத்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு எழுபத்தி பாஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஏழு. ரெண்டாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு ஜீரோ எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஜீரோ ஜீரோ இன்னும். இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி பாஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பது முந்நூற்றி தொண்ணூத்தொன்று. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஏழ்நூற்றி நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போது எட்நூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தொம்போது. அடுத்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி மூணு முந்நூற்றி நாற்பது. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி மூணு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு இரநூத்தி எண்பத்தொம்போது. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தாறு ஜீரோ தொண்ணூறு. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பாஞ்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூத்தாறு. அடுத்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஜீரோ தொண்ணூத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பி புள்ளியும் மூணாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி புள்ளி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தேழு. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்றாந்தேதி Dhanalekshmi D L மூணாவது ட்ரே எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்க இப்போ எப்படின்னா ஒன்றிலிருந்து ஜீரோ ஏழு நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. ஒரு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம்.
மூணாம் நம்பர் ஏ வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி வந்து எட்டு நாள் ஆச்சு, இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் மூணாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போல் இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பி போல் வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம், அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது நண்பா. ஏழாம் நம்பர் சி போல் வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து எட்டாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து எழுபத்தொரு நாள் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட அதாவது ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது நண்பா. ரெண்டரை மாதமே ஆக போகிற நிலமையில இருக்குது எட்டாம் நம்பர் பி போல் வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் சி போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போல் ஏழாம் நம்பர், பி போல் அஞ்சாம் நம்பர், சி போல் மூணாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றான வினிங் நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, இன்றைக்கி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. ஏழு அஞ்சு நேற்று கொடுத்த நம்பர் அப்படியே ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. நேற்று கொடுத்த நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி அறுநூற்றி பத்து அறுநூற்றி பாஞ்சுன்னு கொடுத்தாங்க. அறுபத்தொன்று திரும்ப கொடுத்தாங்க. இந்த டைம் எழுபத்தி ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு எழு அறுபத்தொன்று திரும்ப கொடுத்துட்டாங்க. எழுபத்தஞ்சு திரும்ப கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே கொடுத்த நம்பர் திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதத்தில் இந்த மாதிரி தான் தொடங்கி இருக்கிறாங்க நண்பா. ஏதோ ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டைம் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு டைம் ஏதோ ஒரு டைம் கொடுக்கலாம். ஆனால் இந்த டைம் பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ரெண்டு டைம் கொடுத்துட்டாங்க. திரும்ப திரும்ப ஒரே நம்பரை திரும்ப திரும்ப கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் நம்பர் இருக்குது. ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ஜீரோ. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர் ஜீரோ. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.